வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சிறுகதை பார்க்க போகிறோம். இது என்னென்னா, ஒரு பதினஞ்சு வயசு பெண்ணு தான் வீட்டுக்கு வந்த தான் அத்தையோட வீட்டுக்கு வந்து விருந்தாளிக்கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லி இந்த கதை சொல்லியிருக்காங்க. இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. இது படிக்க படிக்க ரொம்ப காமெடியாக இருக்குது. இப்போ வந்து அந்த பெண்ணோட பேர் வந்து வெரா. அவளுக்கு பதினஞ்சு வயசு. அவங்க அத்தையோட வீட்டில் அவள் வாழ்ந்துட்டுருக்கா. அவங்க அத்தை வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வர்றாரு. அவர் யாருன்னா பிராம்டன் நட்டேல். அவர் வர்றாரு. அவள் சொல்கிறா, எங்கள் அத்தை இப்போ இல்லை, வீட்டில் இல்லை, கொஞ்சம் நேரம் போகிறங்க, அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வெரா சொல்கிறா. இப்போ அவங்க அத்தை வர்ற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட நோய் இருக்கிறனாலையும் இங்கே சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறனாலையும் இங்கே வந்து இந்த கிராமத்தில் வந்து கொஞ்ச நாள் ஓய்வு எடுக்கலான்ட்டு வந்திருக்கிறேன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாரு. இது யார் சொல்லி இங்கே வந்தாருன்னா, அவங்க அக்கா சொல்லி இங்கே வந்திருக்காரு. அவங்க அக்கா இங்கே கொஞ்ச நாள் இங்கே வந்து தங்கி வாழ்ந்திருக்காங்க. அவங்க அக்கா சொல்லி தான் இங்கே வந்திருக்காங்க. அவர் சொல்கிறாரு, இந்த ஊரில் எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே எனக்கு இல்லை, எங்கள் அக்கா சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கேன். அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பெயரும் வீட்டு விலாசமும் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு கடிதத்தில் எழுதி எழுதி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு வந்து இவர் வந்து சொல்கிறாரு. அதில் ஒருத்தவங்க தான் உங்கள் அத்தை திருமதி சேபிள்டன் என்று வியந்தார் நடேல். நடேல் வந்து வே அப்படியே ஆச்சரியத்தோடு சொல்கிறாரு. இங்கே உங்களுக்கு நிறைய பேர் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த பெண் கேட்குறா, வெரா கேட்குறா. இங்கே எனக்கு ஒருத்தரையுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. நாலு வருடத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அக் எங்கள் அக்கா வந்து இங்கே வாழ்ந்துருக்காங்க. கன்னி மடத்தில் தங்கி வாழ்ந்து தங்கி வாழ்ந்துட்டு வந்திருக்கு வந்தாங்க. அவங்க சொல்லித்தான் நான் இந்த ஊருக்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உங்கள் அத்தையை பற்றியெல்லாம் எனக்கு சுத்தமாகவே ஒன்றும் தெரியாது. அவங்க பேர் முகவரின்னு தான் எனக்கு தெரியும். அவங்கள பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. கருப்பா சிவப்பா, திருமணம் ஆனவரா ஆகாதவரா, விதவையா, எதுவும் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் அவர் பார்த்ததும் அங்கே வந்து ஆண்கள் வசிப்பதாக அவருக்கு ஏதோ உண ஒன்று வந்து உணர்த்தியிருக்கு அந்த வீட்டில். இப்போ வந்து என்னாச்சுன்னா, அந்த பெண் வந்து ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறா. வெரா வந்து ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறா. இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னால் உங்கள் அக்கா இங்கேருந்து போன பிறகு தான் எங்கள் அத்தை வீட்டில் ஒரு துக்க செய்தியே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த வெரா சொல்கிறா. துக்க செய்தியா, அது என்ன அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆச்சரியத்தோடு கேட்குறாரு. இந்த அம் அமைதியான கிராம பகுதியில் அசம்பாவிதங்கள் நடக்க அதிகம் வாய்ப்பில்லை என்று நினைத்திருந்தார் நடேல். ஆனால் வந்து அவர் நினச்சது வந்து இந்த கிராமத்தில் எதுவுமே நடக்காதுன்னு நினச்சிருக்காரு. ஏன்னா இது அமைதியான அழகான கிராமமாக இருக்குது. ஆனால் அவள் வந்து இந்த துக்க செய்தி நடந்திருக்குன்னு சொல்கிறா அவங்க அத்தை வீட்டில். அதை இப்போ விலாவரியாக சொல்கிறான். அந்த வீட்டில் புல்வெளி தோட்டத்தின் பக்கமாக திற திற திறக்கக்கூடியதாக ஒரு பெரிய ஃப்ரெஞ்சு ஜன்னல் வந்து இருக்குது. பெரிய ஜன்னல் வந்து இருக்குது. அதை பாருங்க அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா. அக்டோபர் மாதத்தில் மாலை நேரத்தில் இந்த ஜன்னல் நாங்கள் ஏன் திறந்து வச்சுருக்கோன்னு உங்களுக்கு வியப்பாக இருக்குதான்னு கேட்குறான். காற்று கொஞ்சம் கதகதப்பாக இருக்குன்னு திறந்து வச்சுருக்கீங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு, சொல்கிறாரு. அந்த ஜன்னல் திறந்து வச்சுருக்கிறதுக்கும் இந்த வீட்டில் துக்க செய்தி ந நடந்ததுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இப்போ வந்து நட்டேலோட கேள்விக்கு வெரா வந்து விளக்கம் அளிக்கிறான். இப்போ ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறான். கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது, இந்த வீட்டில் நடந்த துக்கத்துக்கும் இந்த ஜன்னலுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. மூணு வருஷத்துக்கு முன்னால் என் அத்தையோட கணவரும் ரெண்டு தம்பிகளும் வேட்டைக்கு போனாங்க. போனவங்க போனவங்க தான், திரும்பியே வரல அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா. இப்போது உள்ளான் வேட்டைக்கு போகிறாங்க. புதற்காட்டை கடந்து போகும்போது ஒரு பயங்கர புதக்குழியில் மூழ்கி அவங்க எல்லாருமே இறந்து இறந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அவங்க போனது கோடை காலம் தான். ஆனால் காட்டில் எல்லா நிலமும் வறண்டு ஆபத்து இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் எந்த அறிகுறியுமே இல்லாமல் திடீர்னு பூமி அவங்கள எல்லோரையும் உள்வாங்கிடுச்சு. எவ்வளவு தேடி அவங்க உடலை எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு வந்து அவள் சொல்கிறா. இந்த நிகழ்ச்சி எங்கள் குடும்பத்தையே ஒரு உலுக்கி போ உலுக்கி உலுக்கிடுச்சு, ஒரு பேரடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த வேறா அவர்கிட்ட சொல்லிகிட்ருக்கா. பெரிய மனுஷி போல் தன்னோட பேச்சை வந்து தொடர்கிறா. பாவம் எங்கள் அத்தை, வேட்டைக்கு போனவங்க எல்லாம் ஒரு நாள் திரும்பி வருவாங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட ஒரு நாயும் போயிருக்கு. பழுப்பு நிற நாயும் வந்து வேட்டை நாயும் அவங்களோட போ போய் புதக்குழியில் மூழ்கி இழந் இறந்துடுச்சு அப்படின்னு அவ சொல்லா. அத்தை மட்டும் அவங்க நம்பிக்கிட்டே இருக்காங்க, அவங்க திரும்பி வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்கக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. இந்த ஃப்ரெஞ்சு ஜன்னல் வழியாக வந்து வீடு திரும்புவாங்கன்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. தினமும் மாலை ஆகிற வரைக்கும் இந்த ஜன்னல் திறந்தே தான் இருக்கும் எங்கள் வீட்டில். பாவம் எங்கள் அத்தை எல்லாம் கடைசியாக எப்படி போனாங்கன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க. கணவர் வந்து வெள்ளை நி வெ வெள்ளை நிற மலைக்கோட்டை மடித்து கையில் பிடிச்சிட்டு போனாராம். அவங்களோட சின்ன தம்பி வந்து ரோனி அத்தையை கேலி பண்ண அடிக்கடி பாட்டு பாடுவானாமா. அது என்னென்னா, ஏன் என்னை இறுக்கி கட்டி போடுகிறாய் பேட்டி அப்படின்னு சொல்லி பாடுவானாம். அந்த பாட்டு வந்து அவங்க அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறா.
இப்போ உங்களுக்கு தெரியுமா ஐயா, இந்த மாலை நேரத்தில் அவங்க எல்லோரும் வீடு திரும்பி வருவாங்கன்னு என் மனசில் ஒரு பயம் உண்டாகும் அப்படின்ட்டுலாம் அவள் சொல்கிறான். அந்த ஜன்னலை பார்த்துக்கிட்டே கை நீட்டி காமிச்சிட்டே அந்த பேச்சை வந்து திடீரென நிறுத்துகிறான். அப்போ யார் அவங்க அத்தை உள்ளே வர்றாங்க, வேகமாக உள்ளே வர்றாங்க. அவர் சேபிள்டனை பார்க்குறாரு, சாரி அவர் வந்து நட்டையில பார்க்குறாரு. அவங்க பேர் சேபிள்டன், அவங்க அத்தை பேர் சேபிள்டன். அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு வந்த விருந்தினரை நட்டையில பார்க்குறாரு. என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து உங்களைய காக்க வச்சதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி வருத்தம் தெரிவிக்கிறான். பிறகு அவள் கேட்குறான், வேற அவங்கள ரொம்ப கலகலப்பாக வச்சுருப்பாளே என்றா. ஆமாம், சுவாரஸ்யமான பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இப்போது அவங்க வீட்டுக்கு வந்தவரை சாப்பிட்டியா இல்லையான்னு கூட எதுவுமே கேட்கல. உடனே அவ அவங்களோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அத்தையும் அதே கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜன்னல் திறந்து வச்சிருக்கிறது உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறான். என் கணவரும் என்னோட சகோதரர்களும் வேட்டைக்கு போயிருக்காங்க, அவங்க நேராக இந்த ஜன்னல் வழியாக தான் உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சேரும் சகதியுமாக சதுப்பு நிலக்காட்டில் இருந்து உள்ளே வருவாங்க, உள்ளாங்குருவி வேட்டைக்கு போயிருக்காங்க. அவங்க திரும்பி வரும்போது தரை விரிப்பெல்லாம் எப்படி இருக்கும், மிதித்து சகதி ஆக்கிடுவாங்க, பொதுவாக ஆம்பளைங்களை அப்படித்தானே அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறான். எதை பற்றியுமே சிந்திக்காமல் படபடபடன்னு பேசிகிட்டே இருக்கான். பறவைகள் வேட்டைகள் பற்றி சொல்கிறான், பறவைகளின் தட்டுப்பாடு பற்றி சொல்கிறான், குளிர்காலத்தில் வாத்துக்கள் அதிகம் கிடைப்பதை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறான். கலகலப்பாக மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. தொண தொணன்னு பேச்சு நட்டைகளுக்கு தாங்கவே முடியல. நம்மளை வீட்டுக்கு வந்தவங்களை கவனிக்காமல் அவங்களோட சொந்த கதை சோக கதையை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அவங்க எப் எவ்வளவோ முயற்சித்தும் அந்த பேச்சிலேருந்து திசை திருப்ப அவங்களால முடியல. இப்போது அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க அந்த அவங்க அத்தை அந்த ஜன்னலை பார்க்குறாங்க. இப்போது நம்ம வந்தது இந்த நாளில் வந்தது ரொம்ப தப்பு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவங்களோட சொந்த கதையவே சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பழக்கம் தான் இல்லாதவங்க வந்தால் தான் எல்லாத்தையுமே சொல்லுவாங்களாட்டிருக்கு அப்படின்னு அவருக்கு ஒரு மனசில் சஞ்சலம் ஏற்படுது. இப்போது சுயபுராணத்தை சொல்ல தொடங்குறாரு அவர். நான் வந்து நரம்பு சம்மந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன், நல்லா ஓய்வு எடுக்கணும்னு தான் உயர் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். கடுமையான உடற்பயிற்சியோ வேலையோ எதுவுமே செய்யக்கூடாது, எதுக்குமே உணர்ச்சி வசப்பட படக்கூடாதுன்னு அப்படின்னு டாக்டர் டாக்டர் வந்து கட்டளை இட்டாங்க, எனக்கு கட்டளையாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறது எல்லாத்தையுமே என்னால் ஏற்றுக்கிறேன், ஆனால் வந்து சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு நடையல் சொல்கிறாரு. ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இவ கேட்குறான்.
அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரத்தில் திடீர்னு ஒரு உணர்ச்சி வசப்படுறான், ஆச்சரியப்படுறான். எல்லாருமே இப் அவன் என்ன பண்ணுறான்னா இப்போ அந்த ஜன்னலை பார்க்குறான். அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே பாருங்கள், ஒரு வழியாக அவங்க எல்லாருமே தேநீர் சாப்பிட்ற நேரத்துக்கு சரியாக வந் வீடு வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அவங்க உடம்பு பாருங்களேன், உள்ளங்கால்லேருந்து கண்ணு வரைக்கும் சேறு பூசி இருக்கிறத பாருங்களேன் அப்படின்னு உணர்ச்சி பொங்க கத்துறான் சாம்பிள்டன். இந்த கூச்சலை கேட்ட நட்டேல் வந்து பயத்தில் நடுங்கி வெரா பக்கம் திரும்புகிறாரு. அவள் முன்பு சொன்ன கதை உண்மைதான் என்று உறுதிப்படுத்துவது போல பார்த்தார். ஆனால் வெராவோ எதையுமே கவனிக்காமல் திறந்த அந்த பிரெஞ்சு ஜன்னலை மட்டும் பார்த்துட்டே இருக்கான். கண்கள் வந்து மிரட்சி தீ, அவரோட கண்களில் மிரட்சி தீ வந்து எரியுது. பயமாக இருக்குது. ஒரு இனம் புரிய பயம், இனம் புரிய பயம் அவர் கண்ணில் தெரியுது. இப்போது திருமதி சாம்பிள்டனும் வெராவும் பார்த்து கொண்ட திசையில் அந்த ஜன்னலை வந்து இவர் பார்க்குறாரு. இந்த க கருக்களின் மயங்கிய இருளில் வந்து சற்று தொலைவில் மூவரின் உருவங்கள் வந்து தெரியுது, கண்ணுக்கு தெரியுது அவருக்கு. இப்போ பிரெஞ்சு ஜன்னலை நோக்கி அவங்க மூவரும் வந்துட்டுருக்காங்க. கையில் வந்து வேட்டை துப்பாக்கி வைத்திருக்கிறாங்க. அதில் ஒருவர் மட்டும் கையில் துப்பாக்கி வைத்திருப்பதோடு தோளில் ஒரு வெள்ளை நிற கோட்டையும் வந்து தொங்க விட்டிருக்கிறாரு. அவர்களை பின்தொடர்ந்தபடியே பழுப்பு நிற வேட்டை நாய் ஒன்று வந்துட்டுருக்கு. இருட்டில் சத்தமின்றி அவர்கள் வீட்டை நெருங்கி கொண்டிருக்கிறாங்க. அதில் ஒருவர் கரகரப்பான குரலில் வந்து ஒரு பாட்டு பாடிட்டே வர்றாரு. அவர் அவங்க அத்தையோட தம்பி. இவர் ரொம்ப பயந்துட்டார். இப்போ தன்னோட ஊன்றுகோலையும் தொப்பியும் எடுத்துகிட்டு மின்னல் வேகத்தில் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறாரு. அப்போது வெளியில் வேகமாக பயந்துட்டு ஓடும்போது தெருவில் வந்த சைக்கிள்காரர் சை தெருவில் ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டு வர்றாரு. அவர் மீது மோதுறாரு. அப்போது அந்த மோதி என்னாச்சுன்னா, அந்த சைக்கிள்காரர் வந்து முட்புதரில் ஒன்று மோதி விழுந்து விழுந்துடுறாரு. அவர் பயந்து ஓடிட்டார், அந்த வீட்டை விட்டே ஓடிட்டார். இப்போ என்ன ஆகுதுன்னா, யாருமே சாகலை. அவன் வந்து பொய் சொல்லியிருக்கான் அவர்கிட்ட. வெண்ணிற மலைக்கோட்டை தோளில் போட்டிருந்தவர் பிரெஞ்சு ஜன்னல் வழியாக வீட்டுக்குள்ளே வர்றாங்க. மூணு மூணு பேருமே வர்றாங்க. கணவர் கேட்குறாரு, நான் வ நாங்கள் வரும்போது நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ அவர் கேட்குறாரு, நாங்கள் வரும்போது இங்கேருந்து யாரோ தட தடன்னு வேகமாக ஓடினாங்க, யாரும்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் பேர் நட்டேல். ரொம்ப வித்தியாசமான மனிதர் போல், தன்னோட நோயை தவிர அவருக்கு வேறு எதுவுமே பேச தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே தோட்டத்து புல்வெளி வழியாக வர்றதை பார்த்து மனிதன் பேயை பார்த்ததை போல் பயந்து ஓடுற மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் விழுந்தடிச்சிட்டு வெளியே ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லி சாம்பிள்டன் வந்து அவரோட கணவர்கிட்ட சொல்கிறாங்க.
இத்தனைக்கும் காரணமான அவள் அண்ணன் மகளான வெராவோ தனக்கு எதுவுமே தெரியாது போல அடக்கத்துடன் அவர்களிடம் சொன்னாள். என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அந்த வேட்டை நாயை பார்த்து அவருக்கு பயம் போல ஓடோட ஓடிட்டார், நாயினால அவருக்கு பயமாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அவ சொல்கிறா. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ ஒரு நாய் கூட்டமே அவரை துரத்திட்டு போயிருக்கு, இடுகாட்டில் விட்டுருச்சாமா. நாய்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக அவர் ஓடும்போது புதுசாக தோண்டி வச்சுருந்த பிணக்குழியில் விழுந்துட்டாராமா. பாவம் அவர் ராத்திரி முழுக்க அந்த பிணக்குழியிலேயே கழிச்சாராமா அப்படின்னு அவ சொல்கிறான். குழிக்கு மேலே அந்த வெறி நாய்ங்க பல்லை காட்டிட்டு மிரட்டியபடி ஓலமிட்டு கூச்சலிட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னு அவர் சொன்னார் எங்கிட்ட. நாய்கிட்ட ஏ ஏற்பட்ட பயங்கரமான அனுபவம் தான். நாயை கண்டாலே அவர் அலையடிச்சிட்டு தலை தெறிக்க ஓடிட்டார், ஓடி இருக்கார் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அவ சொல்கிறா. இப்போ வந்து இந்த குறும்புத்தனம் இவளுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. வேற தனக்கு கிடைக்கும் கொஞ்ச நேரத்தில் கற்பனையில் மூழ்கி கலை கதை விடுவதில் ரொம்ப கை தேர்ந்தவள். பாவம் அப்பாவியான நட்டைகளுக்கு வந்து வெரா குணத்தை பற்றி எதுவுமே தெரியாது. அவள் சொன்னது எல்லாமே உண்மைதான்னு நினச்சிட்டார் அவர். கணவரனையும் இரண்டு சகோதரர்களையும் இறந்து விட்டதாக கூ கதை கட்டிவிட்டாள் வெரா. அவள் சொன்னது உண்மைதான் சொல்லிட்டு நம்பிய நாட்டில் வேட்டைக்கு போன மூணுவரும் வீடு திரும்பும்போது அவர்கள் பேய் என்று நினைத்து பயந்து வீட்டை விட்டே வெளியே ஓடிவிட்டார். அவங்க மூணு பேரும் வந்து பேயின்னு நினச்சிட்டு அவர் பயந்து வீட்டை விட்டே வெளியே போயிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த வெரா மிகவும் சுட்டித்தனமான, குறும்புத்தனமான, வெகுளியான ஒரு பெண்ணு. வீட்டுக்கு வந்த விருந்தினர்கிட்ட தன்னோட அத்தையோட கணவர் மூணு இரண்டு சகோதரர்களும் இறந்துட்டார், வேட்டைக்கு போனவங்க புதக்குழியில் மாட்டி இறந்துட்டாங்கன்னு அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிட்டான். அவங்க மூணு பேரும் இப்போ வர்ற வரும்போது இவருக்கு ரொம்ப பயமாயிருது. அவங்க மூணு பேருமே பேய்க தான் அப்படிங்கிற நினச்சிட்டு இவர் பயந்து அலறி அடிச்சுட்டு அங்கேருந்து ஓடிட்டார். ரெஸ்ட் எடுக்க வந்தவரை பயந்து பீதி எழுப்பி அங்கேருந்து ஓட வச்சிட்டா வேற. இது ஒரு காமெடியான கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். வணக்கம் மக்களே.